இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் பராமரிப்பு உங்களை அற்புதமாய் வழிநடத்தியதை உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நல்லவர்களாக, கடவுளுக்கு உகந்த மக்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் மற்றவர்களுக்கு ஆமாம் சாமி போடுவதையும் நமக்கு பிடித்தவர்களுக்கு ஜால்ரா தட்டுவதையும் நிறுத்த வேண்டும். நமது திறமைக்கேற்ற பொறுப்புக்கேற்ற பணிகளும் வேலை வாய்ப்பும் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த பணிகளை நாம் சிறப்பாக செய்தால் மட்டுமே அடுத்த நிலைக்கு நாம் உயர்த்தப்படுவோம். எனவே நமது பணிகளை சிறப்போடு செய்வதற்கு நம்மை பயிற்றுவிப்போம். நம்மிடத்தில் பொறுப்பு கொடுக்கப்பட்டு விட்டது என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற மனநிலையை முதலில் நம்மிடமிருந்து அகற்றுவோம். நமது குடும்பமாக இருந்தாலும் சரி, பணித்தளமாக இருந்தாலும் சரி, நாம் தவறு செய்யும் போது அதனை திருத்தி நல்வழிப்படுத்த பெரியவர்கள் முனைப்பு காட்டுவது நம்மில் நிகழும் இயல்பான செயல்தான். யாரும் நம்மை எந்த குறையும் சொல்லிவிடக்கூடாது என நினைத்தால் நாம் நமக்கென ஒரு குடும்பத்தையும் பணித்தளத்தையும் உருவாக்கி கொண்டால்தான் முடியும். நாம் தனி மனிதர்கள் அல்ல, நமக்கென ஒரு சமூகம் இருக்கிறது. அந்த சமூகத்தோடு இணைந்து வாழவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சமூகம்தான் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற கருத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். நாம் வாழும் சமூகத்தில் மற்றவர்களை எளிதாக நம்பிவிடும் நபர்களும் மற்றவர்களை பார்த்து எளிதில் இரக்கம் காட்டும் மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பல சமயங்களில் நாம் மற்றவர்கள் மேல் காட்டும் இரக்கமும் பரிதாபமும் நமக்கே ஆபத்தாக வந்து முடிகிறது என்பதை பல நேரங்களில் நாம் உணர்வதில்லை. எந்த குடும்பத்திலும் பிள்ளைகள் தவறு செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக அவர்களை கண்டிக்காமல் இருக்கும் பெற்றோர்களை நாம் பார்த்திருக்கிறோமா? இல்லையே. அதே போல்தான் நிறுவனத்திலும் பணியாளர்கள் தவறு செய்கின்ற போது பொறுப்பில் உள்ளவர்கள் கண்டிப்பது இயல்புதானே. அவ்வாறு கண்டிப்பது தவறு என்று சொல்லி நாம் செய்யும் தவறுகளை நியாயப்படுத்துவது சரியல்ல என்பதை நாம் எப்போது உணரப்போகிறோம்? நாம் செய்யும் ஒவ்வொரு தவறுகளையும் நியாயப்படுத்திக் கொண்டே செல்வதால் நமது தவறுகளின் எண்ணிக்கைதான் அதிகமாகுமே தவிர நாம் திருந்துவதற்கான வாய்ப்பில்லாமல் போய்விடும்.
நம்மில் ஒரு சிலர் யாருக்கும் எந்தவிதமான ஈவு இரக்கமும் காட்டாமல் தவறு என்றால் அதனை தவறு என்று துணிவுடன் எடுத்துச் சொல்லி அதன் காரணமாக வரும் துன்பங்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட நபர்களில் நாம் ஒருவராக இருந்தோம் என்றால் உண்மையில் எல்லா தகுதிகளும் நம்மை தேடி வரும் என்பதை உணர்ந்து கொள்வோம். விவசாயி ஒருவர் தனது வயலை உழுவதற்காக பக்கத்து ஊரில் உள்ள சந்தைக்கு காளை மாடுகளை வாங்கச் சென்றார். வியாபாரியிடம் இரண்டு காளை மாடுகளை வாங்கிக் கொண்டார். காளைகளை அடித்து விரட்டுவதற்காக சாட்டைகளை வாங்கிச் செல்லுமாறு கூறினார். ஆனால் விவசாயியோ, காளை மாடுகள் வாயில்லா ஜீவன், அதை அடித்து துன்புறுத்துவதில் எனக்கு விருப்பமில்லை என்று மறுத்துவிட்டார். அடுத்த நாள் தனது வயலுக்கு காளை மாடுகளை ஓட்டிச் சென்றவர் காளைகளை ஏரில் பூட்டி கலப்பையை பிடித்து கொண்டு மாடுகளை விரட்ட அது ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து கொண்டு சென்றது. விவசாயி எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இரண்டும் நேர்கோட்டில் செல்லாமல் ஆளுக்கு ஒரு திசையில் இழுத்து கொண்டு விவசாயியின் பொறுமையை சோதித்தன. காளைகளை அடிக்காமல் வயலை உழ முடியாது என்று புரிந்து கொண்ட விவசாயி அடுத்த நாளே சந்தைக்கு சென்று சாட்டையை வாங்கி வந்தார். சாட்டையை கண்டதும் பயம் கொண்ட காளைகள் ஆளுக்கு ஒரு அடியை வாங்கிக் கொண்டதும் முரண்டு பண்ணாமல் சமத்தாக வயலை உழுது முடித்தன. அடியாத மாடு படியாது என்று புரிந்து கொண்ட விவசாயி அன்று முதல் காளைகளை அடித்து உழ ஆரம்பித்தார். அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள் என்று சொல்வார்கள். எனவே நாமும் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமது மனதில் பதித்து அதன்படி நமது வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்வோம். அதுவே நம்மை உண்மையின் பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, இன்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சாட்சி என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய.
பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பிருந்து மன்றாடி வருகிறார்கள். பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர். உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மணவிருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பிருக்க செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஓர் உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டுப் போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டுப் போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் சிந்திப்போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார். ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களின் குறைகளை பற்றி ஆராயாமல் நமது குறைகளை களைய முயற்சி செய்யவும் இறைவனின் விருப்பத்தை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் ஐந்து புனித அன்னை தெரசா. யூகோஸ்லாவியா நாட்டில் ஸ்காப்ஜே நகரில் வாழ்ந்த நிக்கோலா திரானா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தாறாம் நாள் பிறந்தார் தெரசா. ஆக்னஸ் கொன்சகா பொஜாக்சியூ என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் தன் ஒன்பதாவது வயதில் தன் தந்தையினை இழந்தார். இயேசு சபையின் குருவான அருட்தந்தை ஜாம்ரெக் கோவிக் அவர்களின் வாயிலாக இந்தியாவில் நடைபெறும் இறைப்பணிகள் பற்றி தெரிந்து கொண்ட ஆக்னஸ் இந்தியாவில் ஆண்டவரின் பணிகளைச் செய்வதற்கு ஆர்வம் கொண்டார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் நாள் லொரேட்டோ சபை சகோதரிகளின் சபையில் சேர்ந்து பயிற்சி பெற்ற இவர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவின் கல்கத்தாவிற்கு வருகை தந்து சிறுமலர் தெரசாவின் பெயரினை தம் பெயராக ஏற்றுக்கொண்டார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் நாள் நித்திய வார்த்தைப்பாடு அளித்த அருட்சகோதரி தெரசா ஆசிரியையாக தன் பணியினை தொடங்கினார். கல்கத்தாவின் சேரிப் பகுதிகளில் மக்கள் படுகின்ற துன்பங்களைக் கண்ட தெரசா கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாள் ஐந்து ரூபாயுடன் அன்பின் பணியாளர் சபையினை தொடங்கினார். ஆதரவற்ற குழந்தைகள், உடல் ஊனமுற்றோர், தொழுநோயாளிகள் மற்றும் சமூகத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்களை முழுமனதோடு அன்பு செய்து அரவணைத்த அன்னை தெரசா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு நோபல் பரிசினையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு பாரத ரத்னா விருதினையும் பெற்றார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு மிஷனரி பிரதர்ஸ் ஆஃப் சேரிட்டி என்ற ஆண்களுக்கான துறவற சபையினை தொடங்கி சமூகத்தினரால் ஓரம் கட்டப்பட்ட தொழுநோயாளிகளை கட்டித் தழுவி முத்தமிட்ட அன்னை தெரசா உடல் நலமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் விண்ணகமடைந்தார். இறைவனின் கரங்களில் நான் ஒரு எழுதுகோல் என்று கூறி எளிய மக்களுக்கும் நோயாளிகளுக்கும் ஆண்டவரின் இரக்கத்தினையும் அன்பினையும் பகிர்ந்தளித்த அன்னை தெரசாவினை திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித அன்னை தெரசா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அன்னை நிறுவிய பிறர் அன்பின் பணியாளர் சபைக்காகவும் அச்சபையின் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்களை அடிமைப்படுத்தாமல் இருப்போம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய மாபெரும் பராமரிப்பை நாம் எண்ணி பார்த்து அவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளில் எத்தனை வகையான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் வாழ்த்தி துதிப்போம். நமது நாட்டு தலைவர்களை நாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான தலைவரே, மக்களுக்காய் நீர் உம்மையே முழுமையாக கொடுத்த தியாகத்தின் தலைவராய் நீர் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, எங்களது தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய, மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காய் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அற்புதமான தியாகம் நிறைந்த நல்ல தலைவர்களை நீர் எங்களுக்கு தாரும். எங்களது தலைவர்களை உமது ஆவியுடைய கொடைகளால் நீர் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை குறித்து கவலை கொண்டு எல்லா காரியங்களையும் நேர்மையோடும் அன்போடும் நியாயத்தோடும் மனித நேயத்தோடும் செயல்படுத்த தேவையான எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, எங்களது தலைவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.